பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. பருவம் தவறி நிவாரணம் எங்கே? நிவாரணம் எங்கே? பாதிக்கப்பட்ட
ஏ கை உன் கை.
நாளைய பலி கிறிஸ்தவர்களா?
நாளைய பகுதி கிறிஸ்தவர்களா?
நாளைய பலி கிறிஸ்தவர்களா?
நாளைய பகுதி கிறிஸ்தவர்களா?
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை.
என்ன ஆச்சு? எப்போது தருவீங்க? 5 வட்டிக்கு பணம் வாங்கி, 10 வட்டிக்கு பணம் வாங்கி, அண்டா குண்டாவை அடகு வச்சு, ஒவ்வொரு பேங்க்லயும் கடன் வாங்கி, ஒரு போக சாகுபடிய செஞ்சு பார்த்துட்டோம். பருவம் தவறி பேஞ்ச மழையால மழையால எல்லாமே போச்சு. சாகுபடிய நம்பித்தான் வாழுகிறோம். எங்களுக்கு எங்களுக்கு நிவாரணம் இல்லையே. பாதிக்கப்பட்டு கிடக்கோமே, அனாதையா நிக்கிறோமே. ஆதரவு தர வேண்டிய தமிழக அரசு.
பெண்கள் விவசாயிகளை திரட்டி ஒப்பாரி போராட்டமும் நடத்தினோம். இது குறித்து தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் நெல்லுக்கான நிவாரணத் தொகை கொடுக்கப்படவில்லை. தொடர்ந்து பெய்த அதீத கனமழை மற்றும் பல்வேறு நோய் தாக்குதலால ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற 16,500 ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த மிளகாய் அடியோடு அழிந்துவிட்டது.
இங்கிட்டு பாருங்க.
மிளகாய்க்கு நிவாரணமாக ஏக்கர் ஒன்றிற்கு 25,000 தரணும், 100% தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகை கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள் அறிவித்திருந்த சூழ்நிலும் தமிழக அரசும் மத்திய அரசும் கிஞ்சித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, மிளகாய் விவசாயிகளுக்கும் நெல் விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகையும் வழங்கவில்லை. தேசிய வேளாண் பயிர் காப்பீட்டு தொகையும் வழங்கவில்லை. இதனை உடனடியாக மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நெல்லுக்கு ஏக்கருக்கு 20,000மும் மிளகாய்க்கு ஏக்கருக்கு 25,000மும் தேசிய வேளாண் காப்பீடு தொகையில் 100% வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு ரயில் மறியல் போராட்டம் தொடங்குகிறது.
இப்போ எந்தெந்த ஏரியாலேருந்து வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் 11 வட்டங்கள் இருக்குது. கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி, நயினார் கோயில், திருப்புல்லாணி, மண்டபம் உள்ளிட்ட 11 வட்டங்களில் இருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட மிளகாயுடன் மிளகாய் செடிகளுடன் வந்திருக்கிறார்கள்.
ஓகே.
எனவே தமிழக அரசும் மத்திய அரசும் டெல்லியில் போராடிய விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையும் தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகையும் போர்க்கால அடிப்படையில் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி 3 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட ரயில் மறியல் போராட்டம் தொடர்கிறது.
ஆ சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
78,000 ஹெக்டேர் பாதிப்புன்னு சொல்லி தமிழ்நாடு வைகை விவசாயம் சார்பாக பலகட்ட போராட்டம் நடத்தியாச்சு. ஆனாலும் தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் இதுவரைக்கும் தெளிவான அறிக்கையை எங்களுக்கு தரவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை.
சரி.